இந்த வீடியோ கடைசியில் எழுநூறு நபர் பசங்களுக்கு சாப்பாடு செஞ்சு பார்சல் பண்ணி கொடுத்தோம். திருப்தியாக சாப்பிட்டாங்க பசங்க எல்லாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது என் சிறு வயதில் என் நண்பருடன் ஒரே தட்டில் சாப்பிட்ட ஞாபகம் என என் கண் கலங்கியது. இந்த சந்தோஷம் வீடியோவான சரியான அளவு சரியான விளக்கம் உங்களுக்கு இந்த பிரியாணி வீடியோவில் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். பசங்க எல்லாம் சூப்பராக பிரியாணி சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குண்ணான்னு சொன்னாங்க. எனக்கு வீடியோ எடிட்டிங் பண்ண தெரியாது. இந்த இந்திஸ் வீடியோன்னு சொல்லி முன்னாடி போடுறாங்க. நான் வீடியோ எடுத்து உங்களுக்காக பேசி போடுகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம இருபது கிலோ அரிசி, இருபத்தஞ்சி கிலோ சிக்கன், அதே ஒரே தம் பிரியாணி சூப்பராக சுவையாக பக்குவமாக பதமாக உதிரியாக உங்களுக்கு சூப்பராக சொல்லி தரப்போகிறேன். வீடியோவை முழுவதும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற அரிசி வெள்ளை சாப்பாடுக்கு வடிக்கிற மயூரி பச்சை பொன்னி. இந்த அரிசி பிரியாணி அரிசி கிடையாது. ஆனால் பிரியாணி செஞ்சால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பார்க்க சாதம் பெருசு பெருசாக இருக்கும். சரி, வீடியோவை முழுவதும் பாருங்கள். இப்போது இந்த அரிசியை எப்பவும் போல் மூணு முறை தண்ணி ஊற்றி பிசைஞ்சு தண்ணியை வடிகட்டுறோம். ஏன் மூணு முறை பிசைஞ்சு முன்னாடியே வடிகட்டோன்னா, அரிசி ஊறின பிறகு பிசைஞ்சிங்கன்னா அரிசி உடையும். முன்னாடியே நீங்கள் இந்த மாதிரி அந்த கஞ்சித்தன்மை கொழகொழப்பாக ஊற்றுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வடிகட்டினா உங்களுக்கு சாதம் அந்த பிரியாணி நல்லா உதிரியாக கிடைக்கும். இப்போது இருபது கிலோ அரிசி, இருபத்தஞ்சி கிலோ கறி. இங்கே நான் எத்தனை லிட்டர் எண்ணெய் ஊற்றுறேன்னா, நம்ம இருபது கிலோவுக்கு நாலு லிட்டர் ஊற்றணும். ஆனால் நான் இங்கே மூணு லிட்டர் எண்ணெய் தான் ஊற்றினேன். ஏன்னு வீடியோ முழுவதும் பாருங்கள், நான் சொல்கிறேன். இப்போது நமக்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சிப்பூ, மராட்டிப்பூ, ஜாதிபத்திரிப்பூ, பிரெஞ்சு இலை சேர்த்து இது கூட பச்சை மிளகாய் நான் தேவையான அளவு எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து நோட் பண்ணி வீடியோவை பாருங்கள். எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றி நம்ம ஸ்பைசஸ் சேர்த்து பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயத்தை சேர்த்துட்டோம். வெங்காயம், அதாவது நான் எப்பவும் சொல்கிறது, எல்லா அரிசிக்கும் ஒரே விதமான வெங்காயம் கிடையாது. எந்த அளவுக்கு கறியை அதிகமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வெங்காயம் அந்த இஞ்சியும் கூடுதலாக சேர்க்கணும். இந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலைகளை தான் நான் உங்களுக்கு புரியும்படி சொல்ல வருகிறேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். ஒரு பக்கம் வதங்கின்னு இருக்கட்டும். இப்போது சிக்கன் சிக்கனை முன்னாடியே நல்ல தாராளமாக தண்ணி ஊற்றி மூணுக்கு நாலு முறை அலசி வடிகட்டி தண்ணியே இல்லாமல் இது கூட அந்த தயிர், எலுமிச்சை சாறு, உப்பு, மசாலா சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சு நம்ம அந்த பிரியாணியில் சேர்க்கும் போது நமக்கு தனி ஒரு சுவை கிடைக்கும். அது இல்லாமல் சீக்கிரமாக கறி உடையாது. நான் உங்களுக்கு சேர்க்கும் எல்லா அளவும் டிஸ்பிளேல கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏன் நான் மசாலா சேர்க்குறேன், இப்போது கறி அதிகமாக சேர்க்குறேன், ஆனால் மசாலா கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்குறேன். அதாவது எதுக்காகனா, இந்த அரிசி, இந்த பச்சை பொன்னி மயூரி அரிசிக்கு மசாலா சேர்த்தா தான் சாப்பிட அந்த நமக்கு அந்த ருசி பக்குவமே கிடைக்கும். இதுவே இந்த அளவில் ஜீரக சம்பா பாஸ்மதி செய்கிறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கூட மசாலா சேர்க்க தேவையில்லை. இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், நீங்கள் என் சேனல் வீடியோ உள்ளே போய் பாருங்கள். நிறைய ஃபிசிக்கலான வேலைகள், நம் நேரடியான செய்கிற வேலைகளால் மட்டுமே ஒரு முழுமையான சமையலை உருவாக்க முடியும். நான் அதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த செய்முறை மாதிரி கறியை முன்னாடி அலசி மசாலா போட்டு தயிர், எலுமிச்சை சாறு, உப்பு சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு ஊற வச்சு பிரியாணியில் சேர்த்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சுவை, தனி சுவை கிடைக்கும். அது இல்லாமல் கறி உடையாது. இப்போது இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. வதங்கின உடனே நம்ம எடுத்து அரைச்சி வச்சிருந்த அந்த பூண்டு இஞ்சி நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் அந்த பிரியாணியில் எந்த அளவுக்கு கறியை கூடுதலாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இஞ்சியை கூடுதலாக சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு கசப்புத்தன்மை வராது. இல்லை நீங்கள் இருபது கிலோ பிரியாணி பதினஞ்சு கிலோ அரிசி சேர்க்குறீங்கன்னா ரெண்டு கிலோ பூண்டு, ஒன்றே முக்கால் கிலோ இஞ்சி குறைச்சி சேர்த்துக்கணும். சரிங்களா? இப்போது ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி நாற்பது கிராமு. நான் எப்பவும் சொல்கிறது தான், அரிசிக்கு தனியாக உப்பு, கறிக்கு தனியாக உப்பு. இப்போது இருபது கிலோவுக்கு இருபது கைப்பிடி உப்பு போட்டுக்கிட்டேன். தனியாக கறி கூட நான் இருபத்தஞ்சி கிலோவுக்கு பன்னெண்டரை கை உப்பு தனியாக போட்டுட்டேன். இப்போது இங்கே நான் தக்காளி சேர்த்து அந்த தக்காளியும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே இது கூடவே தனி மிளகாய்த்தூள். எல்லாருமே எண்ணெய் கூட சேர்ப்பாங்க, நல்ல கலர் கிடைக்கும். ஆனால் அங்கே வதங்கும் போது நமக்கு கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் தக்காளியை சேர்த்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு நேச்சுரல் பிரியாணி கலர் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போது நான் இங்கே எலுமிச்சை பழம் சாறு சேர்த்துக்கிட்டேன். அந்த புளிப்பு, உப்பு, காரம் இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு நல்ல ஒரு ருசியான பிரியாணியே கொடுக்குது. தயிர், நீங்கள் இஞ்சி பூண்டு வதங்கும் போது உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் தயிர் உப்பு அப்போவே சேர்த்துக்குங்க, அந்த அடி பிடிக்கிற மாதிரி வராது. அனல் பக்குவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தீச்சல் பிடிக்காமல் நல்லா வதங்கி அந்த மசாலாலாம் எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்த உடனே நம்ம தனியாக ஊற வச்சிருந்த அந்த சிக்கனை அப்படியே மசாலா கூட சேர்க்குறோம். மசாலா கூட சேர்ந்து சேர்ந்து வேகவே கூடாது. மசாலாவும் சிக்கனும் ஒன்றா கலக்கணும், அவ்வளோதான். அப்படி கலந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருந்த அளவு பாத்திரம் தண்ணியை அளந்து ஊற்றிக்கணும். இங்கே ஒரே வட்டா, ஒரு சின்ன வட்டா, ஒரே வட்டா அரிசி வந்துச்சு. இந்த வட்டா இதில் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி. கண்டிப்பாக மயூரி அரிசி, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி, துளசி அரிசி, இந்த புல்லட் அரிசி, இதுக்கெல்லாம் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி.
ஆனால் அரிசி கூட கூடுதலாகவோ இல்லை சமமாகவோ கறி சேர்த்து செய்யும் போது நம் ஊற்றும் அளவில் ஒரு கால் பாத்திரம் தண்ணி குறைச்சிடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு அந்த கறி உடையாமல் நல்ல ஒரு பக்குவத்திலையும் சாதம் நல்லா உதிரியாகவும் கிடைக்கும். இல்லை நீங்கள் இருபது கிலோ அரிசி ஒன்று ஒரு பதினஞ்சு கிலோ கறி தான் சேர்க்குறீங்கன்னா எப்பவும் போல் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றணும். இந்த அளவு தண்ணி ஊற்றி உடனே இந்த இடத்திலே உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் தட்டு போட்டு மூடிடணும். பக்கத்தில் இன்னொரு வட்டா முப்பது கிலோ அரிசி முப்பது கிலோ கறி செஞ்சிட்ருக்காங்க. இது தனியாக வீடியோ போயிட்டுருக்கு, உங்களுக்கு விரைவில் வரும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி அளவு ஊற்றி லேசாக கலக்கிட்டு இதே இடத்துல உப்பு காரம் புளிப்பு செக் பண்ணி சேர்த்து சரி பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடணும். ஏன்னா இதுக்கப்புறம் அரிசி கொதி வந்த உடனே நம்ம அரிசி சேர்ப்போம், அரிசி வேகும். அடுத்தடுத்து நம்ம அர்ஜென்ட்டாக அர்ஜென்ட்டாக அது தம் போடணும். இந்த வேலைனால் நம்ம பார்க்கவும் பதம் சரியாக தெரியாது, நம்ம அந்த உப்பு காரம் சேர்க்கவும் மறந்துடுவோம். அரிசி அந்த அளவு தண்ணி ஊற்றின உடனே ஊற வச்ச அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ஏன் ஏன்னா அந்த கறி நம்ம சேர்த்தோம் இல்லையா, நீங்கள் தண்ணி கொதிக்க விட்டீங்கன்னா அந்த கறி வெந்து உடைஞ்சிடும். மூணு விஷயம் கறி உடையாததுக்கு. ஃபஸ்ட்டு கறியை இந்த நான் சொல்கிற செய்முறை மாதிரி ஊற வைக்கணும். ரெண்டாவது அது மசாலா கூட வேகக்கூடாது, மசாலாவும் கறியும் ஒன்றாகணும். மூணாவது இந்த இடத்துல தண்ணியை கொதிக்க விடக்கூடாது. பபுள்ஸ் மாதிரி வந்த உடனே நீங்கள் அரிசியை சேர்த்துடணும். இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கிங்க, இப்போ கொதி வரும்போது நடுவில் வராமல் ஓரத்தில் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும்போது கீழே அனலை சமப்படுத்தி நடுவில் எரியிற மாதிரி நடுவில் கொதிக்கிற மாதிரி அனல் இருக்கணும். அப்போ தான் ஒரே சமமாக அரிசி வந்து உங்களுக்கு ஒரே தம்மாகி சாப்பாடு ச ஒரே பக்குவத்தில் உதிரியாக சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலைகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல வருகிறேன். ஏன் சேனல் வீடியோ அதாவது உள்ளே போய் பாருங்களேன், நிறைய எல்லா அளவிலும் தெளிவாக விளக்கமாக உங்களுக்கு ஈஸியாக புரியும்படி நான் நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ போய் உள்ளே பாருங்கள். அதாவது பிரியாணி அரிசியெல்லாம் நம்ம அரிசி சேர்த்த உடனே பபுள்ஸ் மாதிரி கொதித்து வேகும். ஆனால் இந்த மாதிரி பிரியாணி அரிசி இல்லாத ரகம் அரிசியெல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி தன்மை வராது. நீங்கள் பக்கத்திலே இருந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஒரு தடவை நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் ஒன்று ஒன்றும் செய்ய செய்ய அதோடைய ஃபிசிக்கலான வேலைகளை தெரிஞ்சால் மட்டுமே நல்ல ஒரு பிரியாணியை ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழுமையான பிரியாணியை உருவாக்க முடியும். நான் எப்பவும் சொல்கிறது தான், அந்த பிரியாணி கொதிக்க கொதிக்க அரிசியை சேர்த்த பிறகு கீழே அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு தீச்சல் பிடிக்காமல் ஒரே சமமாக பிரியாணி வெந்து நல்லா தம்மாகி நமக்கு பிரியாணி நல்லா உதிரியாக கறி உடையாமல் சூப்பராக இருக்கும். இந்த வட்டா கூட ரொம்ப முக்கியம். நீங்கள் இப்போ இருபது கிலோ அரிசி இருபத்தஞ்சி கிலோ கறினா அப்போ நமக்கு மொத்தம் நாற்பத்தஞ்சு கிலோ கணக்கு பண்ணி ஒன்று ஐம்பது கிலோ வட்டா எடுத்துக்கலாம், இல்லை நாற்பத்தஞ்சு கிலோ வட்டா எடுத்துக்கலாம். நீங்கள் அரிசியை மட்டும் கணக்கு பண்ணக்கூடாது, சரியா?
என் வீடியோவில் நிறைய வீடியோ நீங்கள் பார்க்குற தொடர்ந்து பார்க்கும் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், நான் ஒரு வீடியோவில் கூட அரிசியை அள்ளி பதம் அழுத்தி பார்க்கவே மாட்டேன். ஏன்னா நான் செய்கிற செய்முறை, நான் ஊ நான் அளவு தண்ணி ஊற்றுறது எல்லாம் ஒரே பக்குவமாக சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் தெளிவாக வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ புரியல இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் என் சேனலில் மற்ற வீடியோ பாருங்கள், இன்னும் சூப்பராக தெளிவாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போது இந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்துடுச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இருக்கிற அனலை எடுத்துக்கிட்டே இருக்கேன். நான் கண்டிப்பாக நான் ஒரு நூறு வட்டா பிரியாணி செய்கிறேன்னா அதில் தொண்ணூறு வட்டா அளவுக்கு பிரி தீச்சல் பிடிக்க விடவே மாட்டேன். ஏன்னா கடைசி டைமில் இந்த மாதிரி நின்று நிதானமாக அப்படியே பொறுமையாக நம்ம அந்த விறகை எடுத்து எடுத்து சாதத்தை கிளறி கிளறி தம் போட்டால் தீச்சிலேயே பிடிக்காமல் நமக்கு நல்ல உதிரியாக பிரியாணி சூப்பராக கிடைக்கும். இது நம்ம செய்முறை. தம் போடும்போது அப்படியே ஒரு கிண்ணத்தை நடுவில் வச்சுட்டு அதில் அப்படியே நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போடுவோம். ஆனால் இங்கே நாங்கள் முந்திரி பருப்பு இங்கே போடலை, வெறும் நெய் மட்டும் ஊற்றிட்டு அப்படியே தம் போட போகிறோம். பக்கத்தில் பாருங்களேன், அப்படி நீர் மாதிரி பபுள்ஸ் மாதிரி கொதிச்சுட்டே இருக்குது. இங்கே தம் எடுக்குது, வீடியோ எடுக்க முடியல. இங்கே உடனே ஒரு சர்ச்சு, அதாவது ஸ்கூலு, இதில் ஒரு ஹெட் மாஸ்டர் ரிட்டையர்மெண்ட், அதாவது பணி நிறைவு விழா. இவர் நான் என் படித்த எல்லா பிள்ளைகளுக்கும் பிரியாணி தரணும்னு சொல்லிட்டு எழுநூறு நபர் பசங்களுக்கும் மதிய உணவு அளிக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதுவும் நான் வந்து செஞ்சு அந்த பசங்களுக்கு கொடுத்து பரிமாறி அவங்க சாப்பிட்ற அழகை பார்க்குறதுக்கு எனக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அதுவே எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. பசங்க மதியம் கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கெலாம் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு நைட்டே போய் தங்கி நான் அவங்களுக்கு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் பிரியாணி முடித்து எழுநூறு பார்சல் பிரியாணி அடித்து பசங்க எல்லாருக்கும் மதியம் கொடுத்து சாப்பிட்டாங்க. சரிங்களா? வீடியோ இருக்குது, தொடர்ந்து பாருங்கள். இப்போது இந்த அந்த நெய்யை எடுத்து அப்படியே மேலே ஊற்றி சாதத்தை உடைச்சா ஐயோ போங்க, அப்படியே சாதம் பார்க்க அவ்வளோ ஜூஸியாக அப்படியே உதிரியாக அப்படியே இப்போ உடைக்கும் போதே அப்படியே அள்ளி சாப்பிட்ணும் போல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி அரிசிக்கும் இந்த அரிசிக்கும் ஒரே வித்தியாசம், கொஞ்சம் அரிசி சாதம் பார்க்க பெருசு பெருசாக இருக்கும், பிரியாணி அரிசி குச்சி குச்சியாக நைஸாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பக்காவாக சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த அரிசி பிரியாணி அரிசி கிடையாது. சிக்கன்லாம் பாருங்களேன், அப்படியே உடையாமல் எல்லாமே ஒரு அறுபது கிராம் எழுபது கிராம் சைஸ் தான். ஆனால் இதுவே நான் சொல்கிற செய்முறை மாதிரி செஞ்சால் அப்படியே முழுசாகவே இருக்கும். எவ்வளோ அள்ளி நீங்கள் உடைச்சாலும் உடையாது. இப்போது பார்சல் கட்டிகிட்ருக்காங்க, எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அந்த ஸ்கூலில் வேலை செய்யும் வாத்தியார்கள் கூட அந்த சாருக்காக பார்சல் கட்டி ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஹெட் மாஸ்டராக. இப்போ பாருங்களேன், நான் செஞ்ச வட்டாவில் அந்த நடுவில் காமிக்கிறேன், கொஞ்சம் கூட தீச்சல் அடி பிடிச்ச மாதிரியே இருக்காது. நான் கரண்டி வச்சு உங்களுக்கு கிளறி காமிக்கிறேன் பாருங்களேன். அப்படியே நம்ம சோப்பு போட்டு கழுவவே தேவையில்லை, துணி போட்டு துடைச்சாலே அப்படியே வட்டா புதுசாக இருக்கும். இந்த மாதிரி இந்த செய்முறை ஸ்லோவாக கடைசி டைமில் அப்படியே விறகை எடுத்து எடுத்து நீங்கள் தம் போடுங்க.
உங்களுக்கு தீச்சிலே பிடிக்காம சாப்பாடு சூப்பராக கிடைக்கும். பார்சல்லாம் அடித்து முடிச்சுட்டு அங்கே இருக்கிற சின்ன பசங்கள்லாம் கடைசியாக அந்த தட்டில் சாப்பாடு சாப்பிடும்போது சின்ன வயசில் எங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் எங்கள் நண்பர்கள் கூட ஒரே தட்டில் இந்த மாதிரி சாப்பிட்ட ஞாபகம் எனக்கு வந்துச்சு. என் கண் கலங்கியது. பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு அண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணான்னு சொன்னாங்க. சரிங்க தம்பிகளான்னு சொல்லிவிட்டு நான் எல்லா பார்சலும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தனியாக ஸ்கூலில் மதியம் பன்னெண்டரை மணி ஆச்சு. ஒரு சின்ன ப்ரேயர் மாதிரி பண்ணிவிட்டு அந்த ஹெட் மாஸ்டர் அவருக்கு ஒரு நல்ல மனசு. ஏன்னா நான் பணி நிறைவு, அதாவது ஏதோ கொஞ்சம் பேருக்கு கொடுத்தோம் இல்லை டீச்சர்கள் மட்டும் செஞ்சுன்னு போகாமல் இந்த ஸ்கூலில் எழுநூறு பசங்க இருக்காங்க, எல்லாரும் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு பார்சல் பிரியாணி ஒரு முட்டை. இந்த தம்பி இன்னும் பிரியாணி ரெடி ஆகலையா அப்படின்னு பார்க்குறான். ஆனால் அங்கே ப்ரேயர் முடிச்சுட்டு தான் தருவாங்க. இப்போது பசங்க எல்லாம் லைனாக ஃபஸ்ட்டு ஆறாவது ஏழாவது எட்டாவது அப்படின்னு லைனாக கொடுத்தாங்க. எல்லாரையும் கரெக்டாக சாப்பிட வச்சாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பிரியாணி ரொம்ப சூடாக இல்லாமல் பசங்க கரெக்டான டைமில் நம்ம அந்த பார்சலை கையில் கொடுத்து வாங்கிட்டு போயிட்டு உக்காந்து சாப்பிட்டாங்க. பசங்கள்லாம் வீடியோ எடுக்கிறேன் அண்ணா நாங்களும் எங்களையும் வீடுன்னா நாங்களாம் நண்பர்கள் யூடியூப்பில் வரோம்னு சொன்னாங்க. அப்புறம் அந்தந்த ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த மாதிரி குரூப் குரூப்பாக உக்காந்து சாப்பாடெலாம் பார்க்கும்போது என்னுடைய பழைய அந்த படிக்கும் நான் நாலாவது அஞ்சாவது ஆறாவது படிக்கும் நினைவுகள் என் ஞாபகத்துக்கு வந்துச்சு. கொஞ்சோண்டு எடுத்து பக்கத்தில் சாதம் வைக்கிறது, அவங்க கையால் எனக்கு கொஞ்சம் கொடுக்கறது, இந்த மாதிரி அனுபவங்கள் நம் சின்ன வயதில் தான் வரும். பார்க்கவும் எனக்கு ஒரு நல்ல ஒரு வியப்பாக இருந்துச்சு, பார்க்கவும் சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே எல்லாரும் பசங்க நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்க. நல்லா இருக்கான்னு கேட்டேன். தம்பி எல்லாமே அண்ணா சூப்பராக இருக்குண்ணா, காரெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. என் வீடியோவை
தொடர்ந்து பார்க்கும் நண்பர்களும் புதுசாக பார்க்கும் வியூவர்ஸுகளும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். எங்கே வளர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இந்த மாதிரி அளவு, செய்முறை, விளக்கம் அவங்களுக்கு பார்த்து அவங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாஸ்டராக வருவதற்கு நீங்களும் ஒரு உதவியாக இருக்கலாம். இப்போது இந்த சார் தான் ஹெட் மாஸ்டர். இந்த சாருக்கு தான் பணி நிறைவு விழா. என் என் மனதார இந்த சாரை வாழ்த்தி நான் வணங்குகிறேன். ஏதோ ஒரு சாப்பாடு தரணும் இல்லாமல் தம் பசங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு முட்டை, ஒரு சிக்கன் பீஸு, நல்ல ஒரு பிரியாணி கொடுக்கணும்னு சொல்லி என்னிடம் சொன்னார். நான் செய்தேன். அவர் எனக்கு வேலை கொடுத்ததுக்காக மிக்க நன்றி.